கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். மாமன்னன் அலெக்சாண்டரிடம் ஒரு தத்துவ ஞானி வந்து தன்னுடைய பாடசாலையை கட்டுவதற்கும் பராமரிப்பதற்கும் நிதி உதவி தேவை என்று கேட்டார். அலெக்சாண்டரும் அவரை பார்த்து, சரி, உங்களுக்கு ஒரு 50,000 பொற்காசுகள் தருகிறேன் என்று சொன்னார். அவர் மிகவும் மகிழ்ந்து, அது மிகப்பெரிய தொகை, உங்களுக்கு நன்றி என்று சொன்னார். அப்பொழுது அலெக்சாண்டருக்கு அருகிலே நின்று கொண்டிருந்த அவருடைய கேஷியர், காசாளர், பொக்கிஷதாரர், அவர் அலெக்சாண்டரிடம், ஐயா, நீங்கள் சொன்ன தொகை மிகவும் பெரிது, அதை கொடுக்கவா என்று கேட்டார். உடனே அலெக்சாண்டர் அவரை பார்த்து, உமக்கு அது பெரிது, வாங்குகிறவருக்கும் அது பெரிது, ஆனால் எனக்கு அது பெரிதல்ல. இந்த தத்துவ ஞானி என்னுடைய வல்லமையும் பராக்கிரமத்தையும் தயாள குணத்தையும் உயர்வாய் மதித்து உதவி கேட்கின்றார். அப்படி உயர்வாய் மதிக்கத்தக்கதாக நான் அவருக்கு ஏதாயிலும் செய்ய வேண்டும். எனவே நீங்கள் தயங்காமல் 50,000 பொற்காசுகளை கொடுத்து அனுப்புங்கள். நாம் தொடர்ந்து அடுத்தடுத்த போர்களிலே வெற்றி பெறும்போதெல்லாம் நம்முடைய பொக்கிஷம் பெரிதாகிக் கொண்டே போகிறது. அதை பற்றி கவலைப்படாதீர்கள் என்று சொன்னார். நாம் கேட்பவர்களுக்கு தமது தகுதிக்கு ஏற்ப கொடுக்க வேண்டும் என்று அந்த மன்னர் விரும்புகிறார். அவர்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார். கர்த்தரும் ராஜாதி ராஜாவாக வீற்றிருக்கின்றார். அவருக்கு பெரிதானது ஒன்றுமே இல்லை. வானமும் பூமியும் அவருடையது. அவர் கொடுக்க நினைத்தால் எதை வேண்டுமானாலும் கொடுக்கலாம். ஆனால் கர்த்தர் எப்பொழுதும் தமது தகுதிக்கு ஏற்ப கொடுக்கின்றார். நாம் கேட்கும்போது பெரிதானவைகளை கேட்போம். இவ்வளவு பெரிதானதை அவர் தருவாரா என்று தயக்கம் வேண்டாம். ஏனென்றால் தேவகுமாரன் சொல்லுகின்றார், கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். கொஞ்சம் பார்த்து கேளுங்க, பெருசா கேட்டுறாதீங்க, ஏதோ கிடைக்கிற அளவுக்கு கேளுங்க என்று அவர் சொல்லவில்லை. கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். யோவான் 16:24, இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்தினாலே ஒன்றும் கேட்கவில்லை, கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள். பிலிப்பியர் 4:19, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். நாம் உங்கள் சந்தோஷம் நிறைவாகும்படிக்கு பெற்றுக்கொள்வீர்கள். உங்கள் குறைகள் எல்லாவற்றையும் அவர் மகிமையினாலே நிறைவாக்குகிறவர். நாம் எனவே நம்பிக்கையோடு ஜெபிப்போம், நாம் பெற்றுக்கொள்வோம். ஏனென்றால் கொடுப்பவருக்கு அது ஒரு பெரிதே அல்ல. தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அந்த விசுவாசத்தோடு கர்த்தரிடத்திலே கேட்போம், பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை அனுதினமும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.